Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக பலிக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள். ஆம் செல்லமே, உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நடந்து கொண்டே இரு. மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் நீ உன் மனதிற்கு எதிராக செயல்படாதே. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்று அர்த்தமில்லை என் செல்லமே. ஏன் தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதானே அர்த்தம். என் செல்ல பிள்ளைக்கு என்றுமே வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு, என் பாதத்தில் வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை இந்த சாயப்பா நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன் என் செல்லமே. உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பது அப்போது நீ உணர்வாய். விதர்ப்பமான பேச்சுக்களும் செயல் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் முன்னே உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுக்கோ செய்கைகளுக்கோ கொண்டு போய் விடுகிறதா? கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது என் செல்லமே. அதை நீ கற்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் விளங்கும் சிறந்த பண்பாகும். பிறவிலேயே அறிவுடைமையாக ஆன்மா நீதான். விரைவில் புதிய அத்தியாயம் நடக்கும், சிறப்பாக தொடங்க உள்ளது. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகிறேன். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடவைகள் நீ தோற்றாலும், ஏன் உன்னை இழிவாக யார் பேசினாலும் தளர்ந்து போகாதே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. நிச்சயமாக நல்லதொரு நாள், நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்படும் என் செல்லமே. கவலைப்படாதே. ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? ஆம் செல்லமே, என்னை நினைத்தாலே முருகா சாயி சாயி என்று என்னை நினைத்தாலே இந்த சாயப்பா உன் கண்முன் தோன்றுவேன். நீ அழைக்கும் போது உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா?
இன்னொன்றையும் சொல்கிறேன் என் செல்லமே, வாழ்க்கையில் விருப்பம் இருந்தால் மட்டும் போதாது, தெளிவான நோக்கமும் இருக்க வேண்டும். அதுதான் உனக்கான சக்திகள் அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி உதவுவது. உனது நோக்கம் தெளிவாய் இருந்து விட்டால் உழைப்பதில் சிரமம் இருக்காது. வேலையே ஒரு விளையாட்டாகிவிடும். திடமான நோக்கம் செயல் தூண்டலை வழங்கும். எதை செய்தாலும் உவகையோடு மனப்பூர்வமாக செய். நீயாகவே சிந்தித்து செயல்படு, திட்டமிடு, ஆர்வத்தை உருவாக்கி கொண்டு விடு. உனக்குள் கொழுந்து விட்டெறியும் ஆசையை குறிக்கோளை அடையும் விதமாய் தீவிரப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனது நோக்கம் தெளிவாய் இருந்தால் நிச்சயமாக உனக்கான குறிக்கோளை அடையும் முயற்சியில் அதற்கு தேவையான வலிமையை இந்த சாயப்பா உனக்கு நான் அளிப்பேன் என் செல்லமே. உனக்கு ஏற்படும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கண்டு மனம் தளர்ந்து விடக்கூடாது. மருந்து கசப்பாக இருந்தாலும் தாய் தன் குழந்தையின் நன்மைக்காகவே கொடுக்கிறாள். அதுபோலத்தான் தற்போதைய நிகழ்வுகள் உனது நன்மைக்காகவே இந்த சாயப்பாவால் நடத்தப்படுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆம் செல்லமே, இப்போதிலேயே இப்போது உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். இருள் நீங்கி உனக்கான வாழ்வில் வெளிச்சம் வரும். இந்த சாயப்பா மீது நம்பிக்கை கொண்ட என் பக்தனின் பாரத்தை நானே சுமக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உனது வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமானால் உனது கால்களில் நடந்து போ. உன்னுடைய கால்களால் நடந்து போ. மற்றவர்களின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே. எப்படி என்றால் பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் பருந்தும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு, தன்மை வேறு. அதுபோலத்தான் உழைத்து பிழைப்பவரும் பிறர் உழைப்பில் பிழைப்பவரும் மனித இனம்தான். உழைப்பவனை தாழ்த்தியவர் உயர்ந்த சரித்திரமே இல்லை. ஆகையால் உழைப்புக்குரிய நிச்சயமான அந்த ஒரு மதிப்பை நீ கொடுக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை. அதுவும் நீ மனது வைத்தால் உன்னால் எல்லாம் முடியும் நிச்சயமாக. உன் மனதில் நம்பிக்கை எனும் விதையை விதை முதலில். அது ஒரு நாள் மாபெரும் விருட்சமாக வளர்ந்து நிற்கும். அப்பொழுது நீ நினைத்த அனைத்தையும் அடைய வைக்கும் முயற்சி நிச்சயமாக செய். முயற்சி எடு, பிறகு உனக்கான வெற்றி நிச்சயம். இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க சாயப்பா அருள் தாருங்கள் என்று என்னிடத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறாய். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. அதே போலத்தான் உனது வாழ்க்கையில் இந்த ஐந்து பேரை மட்டும் எப்பொழுதும் மறக்கக்கூடாது. யார் யார் தெரியுமா?
பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும், நீ கஷ்டப்படும்போது உன்னை விட்டு போனவர்களையும் இந் உனது வாழ்க்கையில் இருந்து மறக்கவே கூடாது. அதே நேரத்தில் இந்த ஐந்து பேரிடம் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். யார் யாரிடம் தெரியுமா? தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உற உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையும் நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. ஆகவே அடுத்தது நான் சொல்வது என்ன தெரியுமா? உனது வாழ்க்கையில் இந்த ஐந்து பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறாய். யார் யாருக்கு தெரியுமா? பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல், வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல், உன்னை ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல், பழித்தவர்களுக்கு நன்றி சொல், உன்னோடு இருக்கும் உண்மையான உறவுகளுக்கு முக்கியமாக நன்றி செலுத்து. அப்படி நீ உனக்கான இந்த பதிவினை நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? உனக்கான செய்தியைத்தான் சொல்ல வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். நான் சொல்வதை கேட்டு பூரிப்படைந்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். ஆகவே தைரியத்தை வளர்த்துக்கொள். சுயநலமற்று இருந்தால் இன்பம் மட்டுமே கிடைக்கும். துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்படத்தான் வந்துள்ளது என ஏற்றுக்கொள். தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடக்காதே. ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக ஜெயிக்கப் போகிறாய். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.